உங்கள் மேலான வாக்குகளை மாம்பழ சின்னத்தில் அளித்து உங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களுக்கு பணி செய்ய, உங்களுக்கு சேவை செய்ய, உங்கள் சகோதரனாக இருந்து உங்கள் நண்பனாக இருந்து பணியாற்றிட எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பினை தாருங்கள் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். 19ஆம் தேதி அன்று நம்மளுடைய தேர்தல் நாள். எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் நம்முடைய சின்னம் 4வது பட்டன், மறந்துடாதீங்க. இன்னும் ஒரு 4-5 நாள் தான் இருக்குது, மறந்துடாதீங்க. உங்களுக்கு பணி செய்ய காத்திருக்க எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் கேட்குறேன். ஒரு தடவை இந்த தரம் எல்லாருமே மாற்றி ஓட்டு போடுங்க. தயவுசெய்து இந்த தரத்துக்கு மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிங்கள். பிரதமர் மோடி அவர்கள் பாரத பிரதமராக 3வது தரம் வந்தார்னா நம்ம தமிழகத்துக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். பல நன்மைகள் வர்றதெல்லாம் இங்கே வரமாட்டேங்குது. அதுக்கு காரணம் இவர்கள் சரியாக செயல்படாததான் காரணம். தமிழக அரசுடைய செயல்பாடுகள். உங்களுக்கு பணியாற்ற வாய்ப்பு கொடுங்கள். மாம்பழ சின்னத்திற்கு ஒரு முறை ஓட்டு போட்டு பாருங்கள். ஏன்னா 2009 எலெக்ஷனுக்கு அப்புறம் இப்போ தான் நம்ம போட்டியே போடுறோம். அதனால் நீங்கள் மறந்துடாதீங்க. இது வெறும் முக்கியமான ஒரு தேர்தல். மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து இது ஐயாவுக்கு, மருத்துவர் ஐயாவுக்கு ஓட்டு போடுங்க, எனக்குன்னு தான் கிடையாது. இது ஐயாவுக்காக நீங்கள் செய்கிற செயல், அவருக்காக நாம் செய்யணும். அதே மாதிரி மோடிஜிக்காகவும் நம்ம செய்யணும். அது நம்மளுடைய கடமையாக நினச்சி நீங்கள் இந்த ஒரு தரம் வாய்ப்பு கொடுங்க. நிச்சயமாக நல்ல முறையில் பணியாற்றுவேன். தொடர்ந்து நீங்களே சொல்வீங்க, அடுத்த தடவை கூட மாம்பழ சின்னம் தான் நிற்கணும்னு சொல்லுவீங்க. என்ன இல்லை, வேறு யார் இருந்தாலும் நிற்கலாம். நன்றி, வணக்கம்.
நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியில் போட்டியிடும் எனக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்களை அன்போடு பாசத்தோடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தேர்தலில் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி மீண்டும் இந்தியாவில் மூன்றாவது முறையாக மலர்ந்திட, தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் புதிய ஒரு அரசியல் சரித்திரத்தை உருவாக்கி தந்திட, பல்வேறு அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்த, இந்த தொகுதியை பொறுத்தவரையில் 3 முறை இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து எதையும் செய்யாமல் தனது மது ஆலையை வணிகம் செய்வதை மட்டுமே தொழிலாக கொண்டிருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகன் மீண்டும் மூன்றாவது முறையாக இங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறார். மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று போராடக்கூடிய வழக்கறிஞராக நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். மது ஆலை முதலாளியாக ஜெகத் ரட்சகன் நின்று கொண்டிருக்கிறார். அருமை தாய்மார்களே, உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு முறை எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தால் இந்த பகுதி முழுவதும், இந்த தொகுதி முழுவதும் ஒரே ஒரு டாஸ்மாக் கடை கூட இல்லாமல் என்னால் மூட முடியும். இந்தியாவில் புதிய சட்டத்தை கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் சட்டத்தை உருவாக்கி தேசிய மது கொள்கையை உருவாக்கி அதன் மூலமாக பெண்களுக்கு விருப்பமில்லாத பகுதிகளில் மதுக்கடைகளை வைக்கக்கூடாது என்ற ஒரு அற்புதமான சட்டத்தை என்னால் கொண்டு வர முடியும். அந்த வாய்ப்பை எனக்கு வழங்க வேண்டுமாய் தாய்மார்களுக்கு நான் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கிடைப்பதற்கு, நல்ல கல்வி நிறுவனத்தை உருவாக்குவதற்கு, இந்த பகுதியை மேம்படுத்துவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். உங்களுக்கு 100 நாள் வேலை திட்டம் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், முதியோர் ஓய்வூதிய திட்டம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த வாய்ப்பினை எனக்கு வழங்க வேண்டுமாய் அன்போடு கேட்டு, நீங்க தம்பி எல்லாம் நிறைய பேர் வந்திருக்கீங்க. நல்ல விளையாட்டு திடல், நல்ல தரமான ஒரு விளையாட்டு திடலை அந்த நாடாளுமன்ற நிதியிலிருந்து உங்களுக்கு நான் ஒதுக்கி தந்து உங்களுக்கு நான் கொடுக்கிறேன் என்று இந்த நேரத்தில் வாக்குறுதி அளித்து, இந்த பகுதியை சார்ந்த மக்களுக்கு எதுவாக இருந்தாலும் உங்களுக்காக நான் குரல் கொடுப்பேன், போராடுவேன், பணியாற்றுவேன் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, தாய்மாரெல்லாம் இங்க வந்திருக்கீங்க. உங்க மருமக சோறு போடலன்னா கூட என்று சொல்லுங்க, நான் கேட்கிறேன். உங்க வீட்டுக்காரர் சம்பாரிச்சுட்டு வந்த காசை வீட்டுல கொடுக்காம குடிச்சிட்டு வந்துட்டாருன்னா சொல்லுங்க, நான் கேட்கிறேன். நான் வக்கீல்மா, இந்த மாதிரி பிரச்சனைகளை தீர்த்து வைப்பது தான் என்னுடைய வேலை. எனது பேசுறது தான் என்னுடைய தொழிலே. நீதிமன்றத்தில் வாதிட்டு நீதிபதியிடம் கட்சிக்காரருக்கு நீதியை பெற்று தரக்கூடிய பணியை 30 ஆண்டுகளாக செஞ்சவன். ஒரு முறை கொடுங்க, ஒரு மாற்றத்தை இந்த தொகுதிக்கு நான் மாற்றி தருவேன். நீங்கள் எல்லாம் எனக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த திமுக காரங்கெல்லாம் வருவாங்க, 500 1000 இன்னைக்கு கொடுப்பாங்க. தயவு செய்து வாங்கிடாதீங்கம்மா, பாவ காசு அது, சாராயம் வித்த காசு. நம்ம ஒரு பொண்ணை கட்டி கொடுத்தா கூட சாராயம் விக்கிறவனுக்கு கொடுப்போமா? நம்ம பெற்று வளர்க்குற ஆளாக்குற பொண்ணை சொல்லுமா, நம்ம வீட்டுல பொண்ணு கொடுக்க போறோம், அவன் குடிக்கிறவனா, சாராயம் காய்ச்சறவனா, சாராயம் விற்கிறவனா பாப்போம்ல. ஒரு சாராயம் விற்கிறவனு போய் 15 லட்சம் வாக்காளரை அடகு வைக்கலாமா? இதுதான் என்னுடைய அன்பான கேள்வி. இந்த பகுதியில கூட யாராவது திமுக காரன் கொடுத்தா கூட நான் அந்த கேள்வி கேட்க மாட்டேன், நான் வேற பேசுவேன். திமுக காரன் இங்க இருக்கக்கூடிய குப்பம் சுப்பம் முனிய யாராவது திமுக உடன்பிறப்புக்கு இந்த சீட்டை கொடுத்திருந்தா நான் இந்த கேள்வியை கேட்க மாட்டேன். 3 முறை இந்த தொகுதிக்கு பட்டநாமம் போட்டு 50,000 கோடியை பணம் சம்பாரிச்சு இன்னைக்கு தன்னுடைய கல்லூரியில் இருக்கக்கூடிய மார்ச்சரின்னு சொல்றக்கூடிய பிண அறை, அதுக்குள்ள தங்கத்தை ஒளிச்சு வச்சவர் தான் ஜெகத் ரட்சகன். அவர் தான் இன்னைக்கு இந்த தொகுதியில வேட்பாளர் நினைக்கிறார். அவருக்கு ஓட்டு போடலாமா? நியாயமா சொல்லுங்கம்மா, தயவு செய்து சொல்லுமா. அன்பா கேட்டுக்கிறேன், பாசமா கேட்டுக்கிறேன். என்கிட்ட உண்ட பாசத்தை தான் கொடுக்கலாம். நான் இதை தான் சொல்ல முடியும், வேற எதையும் கொண்டு உன்னை மன்றாடி கேட்டுக்கிறேன். ஒரு முறை இந்த வாய்ப்பை கொடுங்க, மாற்றத்தை நான் உருவாக்கி தரேன். உங்களை காலில் விழுந்து கேட்கிறேன். இந்த முறை நீங்க பெண் தாய்மார்கள் நீங்கள் முடிவெடுத்தால் மட்டும்தான் இந்த தொகுதியினுடைய தலையெழுத்தை மாற்ற முடியும். அந்த நல்ல வாய்ப்பை எனக்கு வழங்க வேண்டுமாய் கேட்டு மீண்டும் இங்கே வருகிறேன். உற்சாகமான வரவேற்பை கொடுத்திருக்கக்கூடிய அன்பு தம்பிகளுக்கும் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்து, இது ஒரு வெற்றி விழா மாதிரி இருக்கு.
இது ஏதோ தேர்தல் முடிஞ்சு ஜூன் 4ஆம் தேதி வெற்றி பெற்று இந்த பகுதிக்கு வருவதை போன்று எனக்கு வரவேற்பை கொடுத்திருக்கிறீர்கள். நீங்கள் எல்லாம் முழுமையாக மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் அன்போடு பாசத்தோடு கேட்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த சகோதரி அவர்களுக்கும் சகோதரர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே பகுதியில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து நான் மக்களை சந்தித்துக் கொண்டு வருகிறேன். ஒருவித அரசியல்வாதிகள் மேல் அவர்களுக்கு இருக்கின்ற அந்த வெறுப்புணர்வை என்னால் காண முடிகிறது. காரணம், தேர்தல் வரும்போது மட்டும் வந்து மக்களை பார்த்து கும்பிடுறது, கூட்டத்தோட வாடகைக்கு ஆளுங்களை வச்சுக்கிட்டு கூலிக்கு ஆளுங்களை வச்சுட்டு வந்து ஓட்டு கேட்கறது, அப்புறம் மறந்து போயிடுறது. இதே பார்த்து பார்த்து வெறுத்து போயிருக்காங்க. தொடர்ந்து 60 ஆண்டுகளாக இரண்டு கட்சிகளை மாறி மாறி இதே நிலையை தான் செய்துள்ளன. மக்களுக்கு தேர்தலின் மீது நம்பிக்கை போயிருக்கு. ஆனால் இந்த முறை என்னால் அந்த நம்பிக்கை மீட்கப்பட்டிருக்கிறது நான் காண முடியுது. நான் செல்லும் இடங்களிலெல்லாம் சாதி பேதமின்றி மதம் பேதமின்றி அனைத்து கட்சியினராலும் என்னை நன்கு கவனிக்கின்றனர். நான் இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகின்றனர். என்னை வளர்த்தெடுப்பது இந்த மாவட்டத்துக்கு தேவையான முக்கியம் என கருதுறேன். முக்கியமாக சொல்லணும்னா, என்ன மாதிரி இன்னும் 2-3 பேர் நிற்கிறாங்க. அவங்கெல்லாம் என்னன்னா முழுக்க முழுக்க அரசியல் பிழைப்புவாதிகள், அரசியலை தொழிலாக கொண்டவர்கள். எனக்கு அரசியல தொழில், என்னுடைய தொழில் என் மக்களை பற்றி எழுதுறது, மக்களை பற்றி பேசுறது, மக்களை பற்றி நான் படம் எடுக்கிறது. நான் எழுதின பிறகுதான் நம்ம மக்களுடைய வாழ்க்கையை உலகத்துக்கு தெரிய வந்துச்சு. நான் படம் எடுத்த பிறகுதான் நம்முடைய மாவட்டம், நம்முடைய மக்களுடைய வாழ்க்கை எல்லாமே வெளியே வந்துச்சு. அது மட்டும் போதுமா என்ன? இந்த மக்களோட வாழ்க்கை வந்து கொஞ்சம் கூட உயரலை. இது வரைக்கும் 17 முறை நீங்க எம்பி தேர்தல் ஓட்டு போட்டிருக்கீங்க. நீங்க அடைஞ்ச பலன் என்ன? அவங்களோட பேர் தெரியுமா உங்களுக்கு? எந்த எம்பி பேர் தெரியுமா? அவங்க மூஞ்ச பார்த்துருக்கீங்களா? ஏதாவது பண்ணியிருக்காங்களா? இத்தனை எம்எல்ஏக்கள் இருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க? அவங்க பண்ண வேண்டியதெல்லாம் அவங்க குடும்பத்துக்கு பண்ணிட்டு போயிட்டாங்க. ஒரு தலைமுறைக்கு சொத்து சேர்த்தாலும் பரவாயில்ல, 500 தலைமுறைக்கு சொத்து சேர்க்கிற வேலையை தான் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய மக்களை நட்டாற்றில் விட்டு விட்டார்கள். இந்த தலைமுறை கடந்த 3 தலைமுறை அழிஞ்சது போனதை போய் எதிர்கால தலைமுறை அழியக்கூடிய காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். அதெல்லாம் பார்க்க முடியாம தான் நான் வந்து இதுக்குள்ள வந்திருக்கேன். நான் எதுக்கு வந்திருக்கேன்னு நினைக்கிறீங்க? இந்த அரசியலை வச்சு நான் பிழைக்கிறதுக்கா? எனக்கு அவ்வளோ வேலைகள் இருக்கு. என் மக்கள் வந்து வாயற்ற ஊமைகளா அப்படியே வாய்மூடி கிடக்குறாங்க. அவங்களால எதுவும் செய்ய முடியல.
பதறி போயிருக்காங்க. என்ன மாதிரி ஒரு வேட்பாளர் இங்கே இறக்கப்பட்டதை பார்த்து இந்த அரசியல் பிழைப்புவாதிகள் பதறி போயிருக்காங்க. எத்தனை வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்துட்டு என்ன பண்றீங்க நீங்க? என்ன ஆட்சி நடத்துறீங்க? என்ன மாதிரி ஆட்சி இங்க நடந்துகிட்டு இருக்கு? நாங்களாம் பொங்கல் வச்சதே இல்லைங்களா? பொங்கல் வைக்கிறதுக்கு பச்சரிசி 1 கிலோ பச்சரிசி கொடுக்கறதுக்கு எங்களை வரிசையில் நிறுத்துறீங்க. இப்படிப்பட்ட ஆட்சி தானே தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. எந்த அடிப்படையில் நீங்க வேட்பாளர் தேர்வு பண்றீங்க? பொட்டி பொட்டியா கோடி கணக்கில் பணம் வச்சிருக்கணும் தான் உங்களுக்கு வேட்பாளர்கள். ஏன்னா அவங்க தான் உங்களுக்கும் பணம் கொடுப்பாங்க, அவங்களும் கொள்ளடிச்சு மீதி பங்குல தருவாங்க. சாதாரண மக்களை நீங்க வேட்பாளராக நிறுத்துவீங்களா? என்ன வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன வேட்பாளராக நிறுத்துமா? திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நிறுத்துமா? அதனால சாதாரண ஆள். pattali makkal katchi என்ன நிறுத்தியிருக்கு. pattali makkal katchi ஒன்று தான் இந்த மக்களுக்காக தொடர்ந்து மக்கள் பிரச்சனையாக பாடுபடுறது. எங்க போராட்டம் நடந்தாலும் பாமக ஒன்று தான், அதை தெரிஞ்சுக்கங்க. அதிமுக எங்கேயாவது போராடி இருக்காங்க சொல்லுங்க? எந்த மக்கள் பிரச்சனைக்காக அதிமுக போராடி இருக்கு? எந்த மக்கள் பிரச்சனைக்காக திமுக போராடி இருக்கு? போராட்டம் வலுத்த உடனே இது ஐயோ நமக்கு வந்து கண்டுக்காம போயிட்டுனா ஓட்டு கிடைக்காதுன்னு கூலிக்கு ஆளுங்களை வச்சுக்கிட்டு சும்மா ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு பத்திரிகைகளை செய்தி கொடுத்துட்டு போற கூட்டம் தான் அது. கொண்டாந்த 60 வருஷமா எங்களை அரைச்சி அரைச்சி மொத்தமா எங்களை சுரண்டி தின்னு தின்னு கொண்டாந்து விட்டுட்டீங்க. இப்போ வந்து சாராயம் வித்து நடத்துற ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க. சாராயம் விற்காம உங்களால் ஆட்சி நடத்த முடியுமா? 3 மாசம் சாராய கடையை மூடிட்டு ஆட்சி நடத்தி பாருங்க பார்ப்போம். முடியாது. எல்லா பள்ளிக்கூடத்தையும் மூட்டி போக வேண்டியதான். இருக்கிற அரசு அலுவலகங்கள், காவல்துறை கூட சம்பளம் தரத்துக்கு வழி இருக்கலாம் போயிடும். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு குடிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆட்சி நடக்குங்க. அதிகமா குடிக்க குடிக்க தான் அங்க சம்பளம் வரும். என் மக்களுடைய தாலி அறுத்தது போதாதான். அதிகமாக விதவைகள் உண்ட மாவட்டம் கடலூர் மாவட்டம், தெரிஞ்சுக்குங்க. அதிகமாக குடிக்கிற மாவட்டம் அது. அதிக வறுமை உள்ள மாவட்டம், அதிக குடிசைகள் கொண்ட மாவட்டம், வேலை வாய்ப்பே இல்லாத ஒரு மாவட்டம். என் மக்களை இந்த பாடாப்படுத்துறீங்க, இது விட முடியாது. மக்கள் என்ன அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க, எனக்கு தான் வாக்களிக்க போறாங்க இந்த முறை. நீங்க பாருங்க, இது மாதிரி ஒரு வேட்பாளர் சொல்ல முடியுமா? நான் மக்களுக்காக வந்திருக்கேன், நான் எனக்காக வரல. என்னுடைய வெற்றிங்கிறது என் மக்களுக்கான வெற்றி. ஒவ்வொரு தேர்தலையும் தோற்ற என் மக்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெற போறாங்க. பாருங்க, நீங்க ஜூன் மாசம் 4ஆம் தேதி பாருங்க, தெரிய வரும். உங்களோட அரசியல் கணக்கெல்லாம் உடைப்பட போகுது. மொத்தமா கணக்கா போடுறீங்க. மக்களுக்கு யாருன்னு தெரியாது. இந்த ஊரோட பிரச்சனை தெரியுமாங்க? இங்க எதிர்த்து இருக்கிற வேட்பாளர்களுக்கு யாருங்க அவரு? ஆரணின்ற ஊர் எங்க இருக்கு? இதுக்கு முன்னாடி இப்ப அவர் எம்பியா தான் இருக்காரு. அந்த ஆரணியில் என்ன பண்ணிருக்காரு? பக்கத்து வீட்டுக்காரங்க பேர் தெரியுமா கேளுங்க. அவருடைய குரல் எப்படி இருக்குன்னு தெரியுமான்னு கேளுங்க.
அவரு கொண்டாந்து இங்க நிறுத்துறாங்க. அவருக்கு எது கிழக்கு எதுக்கு மேற்கு எதுன்னு தெரியுமா? அவர்கிட்ட போய் நீங்க கேட்டுருவீங்களா என்ன வேணும்னு? அடுத்து இன்னொருத்தர் வர்றாரு முரசு சின்னத்துல. அவர் ஏற்கனவே பண்ருட்டியில எம்எல்ஏவா இருந்தவர். அவருக்கும் பக்கத்து வீட்டுக்காரன் பேர் கூட தெரியாது. அவரும் அப்படிதான். அவங்களாம் என்ன சட்டமன்றத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, நாடாளுமன்றத்தில் என்ன என்ன கிழிச்சிருக்காங்க இவங்கெல்லாம், எந்த அடிப்படையில் அது இவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்குற அந்த கட்சியோட லட்சணம் தெரியாது உங்களுக்கு? ஒரு ஒரு மாவட்டத்துக்கு 2 அமைச்சர்கள் உட்காந்துக்கிட்டு எல்லாரையும் கைக்குள்ள போட்டுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட 250 குடும்பங்கள் தமிழ்நாட்டை சூறையாடி வச்சுக்கிட்டு இருக்கு. அது இனி நடக்காது. பாருங்க, நீங்க எங்களுடைய வாழ்வாதாரம் பெருகிறதுக்கு என்ன பண்ணீங்க? எங்க விவசாயிகள்லாம் செத்து மடியிறாங்க. அவங்களுக்கான ஆதார விலை இருக்கா? எதுக்காவது இருக்கா? அதையும் மீறி அவங்க எடுத்துட்டு போனான்னா கொள்ளை அடிச்சுக்கிறீங்க, புடுங்குறீங்க. அதெல்லாம் இனி நடக்காது. என்னுடைய திட்டங்கள் நிறைய வச்சிருக்கேன். இந்த மக்களுக்கு தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் ஏராளம். நேரம் இல்லை. ஏன்னா 15 லட்சம் பேரையும் சந்திக்கணும். 10 நாளையில ஒரு நாளைக்கு 1.5 லட்சம் பேரை சந்திக்கிறேன். நிற்க முடியல. கால்லாம் பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு. நான் வரேன், நிச்சயமா வெற்றி பெற்று வருவேன் உங்களுடைய ஆதரவோட. இந்த ஒரு முறை தயவு செஞ்சு உங்களுக்கு எதுங்க கட்சியை வச்சு என்னங்க பண்ணீங்க? எங்க தாத்தா இதுக்கு தான் ஓட்டு போடுவார், எங்க அப்பா இப்படி தான் ஓட்டு போடுவார், இவங்கள தான் ஓட்டு போடுவார். அதெல்லாம் விட்டுடுங்க. உங்க தாத்தா ஓட்டு போட்டாருன்னா அன்னைக்கு வந்து காமராஜர் இருந்தாரு, அன்னைக்கு அண்ணா இருந்தார், அன்னைக்கு எம்ஜிஆர் இருந்தார். இன்னைக்கு யார் இருக்காங்க? அவங்கள பேரை வச்சுக்கிட்டு கொள்ளடிக்கிற கூட்டம் தான் இருக்கு. அது ஓட்டு போட்டுட்டு இருப்பீங்களா மறுபடியும் மறுபடியும்? அதுக்கே ஓட்டு போட்டு கொழுத்து போக வைப்பீங்களா? வேளாண் துறை அமைச்சர் என்ன பண்றாரு? வேளாண் செய்யற நிலத்தை பிடுங்கி போலீஸ் காவல் வச்சுக்கிட்டு விவசாயிகளை விரட்டி அடிச்சுட்டு நெல் பயிர் அழிக்கிறார். இந்த வேலை தான் வேளாண் துறை அமைச்சர் பண்றாரு. என்ன இவங்களாம் என்ன பெரிய நாட்டை ஆள வந்து என்ன இது? அப்படியேப்பட்ட சோழ பேரரசே காணாம போயிடுச்சு. தெரிஞ்சுக்கங்க. மண்ணாசை போதும். மண்ணாசை பிடிச்சவங்களாம் மண்ணுக்குள்ளதான் போகணும். இந்த மக்கள் தான் முக்கியம். எல்லாமே உங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுக்கறது இந்த மக்கள். இந்த மக்களை தவிக்க விட்டுட்டு ஒரு ஆளு நிம்மதியா இருக்க முடியாது. தெரிஞ்சுக்கங்க. தொழிலாளர் நலத்துறை அமைச்சர், எந்த தொழிலாளர் உங்களுக்கு தெரியும்? இவங்கெல்லாம் தொழிலாளர் இல்லையா? இவங்களுக்கு என்ன பண்ணிருக்கீங்க நீங்க? முதல்ல உழைக்கும் தொழிலாளர்களுக்கு வாழ்நாள் முழுக்க உழைச்சி இந்த மண்ணுக்காகவே இந்த மக்களுக்காக தேவையான இந்த மக்களுக்கு என்னையா பண்ணி வச்சிருக்கீங்க?
சும்மா இவங்க கூட்டத்தை வச்சுக்கிட்டு அரசியல் பார், இனிமே வந்து இந்த அரசியல் பிழைப்பு இங்க நடக்காது. கடலூர் மாவட்டம் எல்லாத்திலும் பின்தங்கி இருக்கிற இந்த கடலூர் மாவட்டம், அதை முன்னுக்கு கொண்டு வர்றதான் என்னுடைய வேலை. நிச்சயமாக அதை செய்வேன். இந்த முறை உங்களுடைய கட்சி எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. உங்க கட்சி ஒரே கட்சி தான், மாம்பழ சின்னம் இருக்கிற கட்சி தான், அவ்வளவுதான். மீதி எல்லாம் பார்த்துட்டீங்க. இவங்களை தோல்ல சுமந்தாச்சு 45 வருஷமா. இந்த கட்சி ஒரு தடவை, அந்த கட்சி ஒரு தடவை, இவங்க அவள் தான் வளர்த்துக்கிட்டாங்க. இனி அது நடக்காது பாருங்க. இந்த முறை மாம்பழத்திற்கு நீங்க உங்களுடைய வாக்களிச்சு என்னை தேர்ந்தெடுங்க. என் மக்கள் ஒரு அமைதி புரட்சி நடத்த போறாங்க, எனக்கு தெரியும். நான் இந்த கடலூர் மாவட்டத்தை எப்படி கொண்டு வரேன்னு பாருங்க. நன்றி, வணக்கம்.
நடைபெறுகின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இன்றைய பிரச்சாரம் வந்து செஞ்சி தொகுதி சார்ந்த பகுதிகளில் மிகப்பெரிய அமோக வரவேற்பு. மக்கள் வந்து காலையில் ஆரம்பித்ததுலேருந்தே குறிப்பிட்ட நேரத்துக்கு செல்ல முடியாத அளவிற்கான மக்களுடைய வரவேற்பு இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த வரவேற்பெல்லாம் பார்க்கும்பொழுது 100% இந்த தொகுதியில் வெற்றி பெறுவது உறுதி என்ற பட்சத்தில் நீண்ட நாள் கோரிக்கையாக இந்த பகுதியில் என்ன சொல்லணும்னு சொன்னால், இந்த பகுதி வந்து விவசாயிகள் அதிகமாக வாழ்கிற பகுதி. நீண்ட ஆண்டுகளாக இந்த நந்தன் வாய்க்காலை சீரமைக்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. இந்த தொகுதியில் நான் 2011 சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற பொழுது தொடர்ச்சியாக சட்டமன்றத்தில் போராடி அன்னைக்கு உலக வங்கி நிதியினுடன் கூடிய இந்த வாய்க்காலை வந்து சீரமைக்கின்ற வேலைகளை வந்து செஞ்சோம். அதனுடைய வெளிப்பாடாக இன்றைக்கி கிட்டத்தட்ட சத்தியமங்கலம் வரைக்கும் அந்த நீர் வந்து வந்திருக்கு. ஆனால் அப்படி வந்திருக்கக்கூடிய நீர் கூட பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு மழை காலங்களில் மட்டுமே வருகின்ற நீராகவும் அதில் வந்து மாசுக்கள் கலந்து வருது. உதாரணத்துக்கு இந்த சுகர் மில்லோட அந்த ஒரு கழிவுகள் வந்து அந்த நீரில் எங்கே கலக்குதுன்றது கண்டறிஞ்சு தண்ணி பார்த்திங்கன்னா அந்த கருப்பு அந்த சுகர் கேனுடைய மொலாசஸ் எக்ஸ்ட்ராக்ட் அது வந்து கலந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாம் அங்கே இருக்குது. இதை வந்து கண்டறிந்து சுத்திகரிக்கப்பட்டு அந்த தூய குடிநீருக்கு இணையாக அந்த நீரை வந்து கொண்டு வருவதற்கான முழு முயற்சியும் எடுத்து இதோடைய கடைமடை பகுதியான பனமலை ஏரி வரைக்கும் அந்த நீரை கொண்டு போய் சேர்ப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அதற்காக தான் வந்து ஆல்ரெடி நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போதே பெண்ணையாறு செய்யாறு இணைப்பு திட்டம், அதன் மூலமாக உயர்மட்ட கால்வாயின் மூலமாக இந்த நந்தன் வாய்க்காலை பள்ளிக்கொண்டான்பட்டு அணைக்கட்டில் இணைக்கிறது. இந்த திட்டத்தை பண்ணால் தான் அதாவது ஆண்டு முழுக்க வந்து அந்த வாய்க்காலில் தண்ணி வருவதற்கான வேலைகள் செய்யப்படும். அதே மாதிரி நீண்ட நாள் கோரிக்கை, 2004ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியினோட ரயில்வே துறை அமைச்சர்களாக இருந்தபோது அறிவிக்கப்பட்ட 2 மிகப்பெரிய ரயில்வே திட்டம், திண்டிவனம் நகரி, திண்டிவனம் திருவண்ணாமலை. அப்பத்துலேருந்து அது கிடப்புலேயே இருக்குது. என்ன சொல்லப்போனால் கடந்த காலங்களில் வந்து அந்த திட்டத்தை கைவிட்டுட்டதாக கூட மத்திய அரசு வந்து அறிவித்தாங்க. அப்போதெல்லாம் போராடி அப்போது இருந்த எங்களுடைய தலைவர் மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசி அந்த திட்டம் வந்து தொடரும் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. மிக விரைவுபடுத்தி அந்த திட்டத்திற்கு உண்டான நடவடிக்கை எடுத்து கூடிய விரைவில் இந்த செஞ்சி பகுதியில் ரயிலை நம்ம பார்ப்போம்.